முதல் பாடல். ஜனகர் கேட்டார், இதை கற்றுக் கொடுங்கள். அறிவை எப்படி ஈட்டுவது? விடுதலை எப்படி நிகழ்கிறது? துறவை எப்படி மேற்கொள்வது? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா ஜனகர் தன்னளவில் ஒரு ஞானி. அவர் இதையெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, அவருக்கே இதை பற்றின புரிதல் இருக்கும். ஆனால் ஞானம் என்பது ஒரு முறை நிகழ்வது கிடையாது, அது ஒரு தொடர் நிகழ்வு. அதை ஒரு கிணற்றை ஆழப்படுத்துவது போல நம்ம ஆழப்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்கோம். ஒரு கட்டத்தில் நீர் ஊற்று போல நமக்குள்ளிருந்து ஞானம் தானாக வெளிப்படும். அதே சமயம் அதை சுத்தமாக பராமரிக்கவும் செய்யணும். ஒரு தடவை வந்துருச்சுங்கிறதுக்காக அப்படியே அதை விட்டுற முடியாது. அப்புறம் அதை தொடர்ந்து ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதை போன்றது தான் ஜனகர் செய்து வருவதும். இந்த கேள்வியை எடுத்த உடனே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆழமான கேள்விகள், ரொம்ப அடிப்படையான கேள்விகளும் கூட. அவர் எந்த டிராமாவும் போடலை, துக்கத்தை குறித்து பேசலை, இது தெரியாமல் நான் தவிக்கிட்டுட்டேன், நீங்கள் தான் நான் கண்டுபிடித்த மிக அருமையான குரு அப்படின்னெல்லாம் எதுவுமே பேசிகிட்டு இருக்கல. எடுத்துடனே நேரடியாக கேட்கிறார். இப்போ இந்த கேள்விகளை நாம் இன்றைய காலகட்டத்துக்கும் பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம எல்லோருமே ஒரு விதத்தில் ஜனகரை போன்றவர்கள் தான். இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே அதிலிருந்து விடுபட முயற்சிக்கிறவங்க, இல்லை விடுபட முயற்சி செஞ்சு கொண்டே வேறு வழி இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க. அதனால் இதெல்லாம் நாம் எல்லோருக்குமே பொருத்தமான கேள்விகள். அறிவை எப்படி ஈட்டுவது? இன்று அறிவை ஈட்டுவது பெரிய விஷயமே கிடையாது. எல்லா விதங்களையும் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். காணொலிகள் மூலமாக, புத்தகங்கள் மூலமாக, ஆசிரியர்கள் மூலமாக, வகுப்புகள் மூலமாக, பல விதங்களில் நாம் ஈட்டிக்கொள்ள முடியும். ஆனால் இன்று முக்கியமான விஷயம், எத்தகைய அறிவை நாம் ஈட்டிக்கொள்கிறோம், அதை எப்படி ஈட்டிக்கொள்கிறோம், யார் மூலமாக ஈட்டிக்கொள்கிறோம், இதெல்லாம் தான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னா நாம் அந்த விதத்தில் வாழ்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு வாழ்க்கை குறித்த புரிதல் அவ்வளவுதான். நம்முடைய வாழ்க்கை குறித்த புரிதல் இன்னும் ஆழமாக இருந்ததுன்னா, நம்மை குறித்த புரிதல் இன்னும் தெளிவாக இருந்ததுன்னா, நாம் வேறு விதமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போது இங்கே அறிவுங்கிறது என்னது? இதெல்லாம் நாம தான் கேட்கணும். இப்போ இன்று நாம் நிறைய சொன்னது போல் பல விதங்களில் நாம் அறிவை ஈட்டுக்கொள்ள முடியும். காணொளிகள் மூலமாக, புத்தகங்கள் மூலமாக, ஒரு வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக, நேரடியாக ஒரு ஆசிரியரிடமிருந்து.
ஒவ்வொன்றிலையும் வந்து அது தரும் அந்த இம்பேக்ட், அந்த புரிதல், அந்த அனுபவம் வந்து வேறு வேறாக இருக்கும். ஏன்னா புத்தகம் வாசிக்கும்போது நாம் நமக்கு பிடித்த வேகத்தில் வாசிக்க முடியும். அது தமிழ் புத்தகமாக இருந்தால் ஒரு எழுத்தில் நாம் எழுதும் தமிழும் நாம் வெளிப்படுத்தும் விதமும் கண்டிப்பாக வேறு விதமாக இருக்கும். பேச்சில் அது வேறு விதமாக இருக்கும். பேச்சில் நம்ம கேட்கும்போது நம்ம இப்போ பெரும்பாலும் சிந்திக்க மாட்டோம், அப்படியே கேட்டுக்கிட்டே போயிட்டுருப்போம். எழுத்துலும்போது நிறுத்தி நிறுத்தி யோசித்து நம்மால் வாசிக்க முடியும். அதே சமயம் ஒருவர்கிட்ட நேரில் சந்திக்கிறோம் அப்படின்னா நாம் அவரிடமிருந்து வரும் உடலிலிருந்து வரும் இந்த எனர்ஜியையும் நம்மால் உணர முடியும். அதுவும் நம்முடைய எனர்ஜியை பாதிக்கும். அவர் பார்த்து எவ்வளோ வெள்ளையாக இருக்கார், எவ்வளோ குள்ளமாக இருக்கார், ஏதாவது ஒன்று மனசில் தோணும். அதற்கேற்றாற் போல தான் நம்ம இந்த வார்த்தைகளுக்கு நாம் மதிப்பு கொடுப்போம். நாம் கம்பீரமாக ஒரு குரலை கேட்டு மனசில் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருப்போம். அவர் சோகையாக சோம்பலாக இருந்தாருன்னா நம்ம அதே உத்வேகத்தோடு அவரோட வார்த்தையை கேட்க மாட்டோம், நேரில் மதிக்க மாட்டோம். இதெல்லாம் மனித இயல்பு. இப்போது நாம் இது எல்லா வழிமுறைகளையும் பயன்படுத்தணும். அறிதல், புரிதல், உணர்தல் மூன்று கட்டங்களில் அடிப்படையானது அறிதல். நாம் எவ்வளவுக்கெளவு நிறைய அறிந்து கொண்டிருக்கோமோ அதிலிருந்து தான் புரிந்து கொள்ள முடியும், அதிலிருந்து தான் உணர்ந்து கொள்ள முடியும். அதே சமயம் நாம் எதை அறிந்து கொள்கிறோம், எப்படி அறிந்து கொள்கிறோங்கிறதெல்லாம் அதுதான் அதுக்கு உள்ளுணர்வு நம்மளுக்கு கை கொடுக்கணும். நம்முடைய தேடல் சரியானதாக இருந்ததுன்னா, நம்முடைய பசி தாகம் உண்மையானதாக இருந்ததுன்னா, நாம் சரியான அறிவை சரியான விதத்தில் சரியான நபர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். இப்போது நாம் மேற்கொள்ளும் அந்த அறிவு தேடல், அதன் மூலமாக கிடைக்கும் அந்த அறிவு, அதன் மூலமாக தான் விடுதலை வந்து சாத்தியமாகுது. விடுதலை வந்து தானாக நிகழ்வது. நாம் ஃபோர்ஸ் பண்ண முடியாது அதை. நாம் செய்யக்கூடியதெல்லாம் அறிவை கொண்டு அறியாமையை போக்கிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போது ஒரு கட்டத்தில் நாம் விடுதலை அடைந்ததை நாமே உணர்ந்திருப்போம். இந்த வார்த்தை பிரயோகங்களாமே முக்கியமானது, அதையும் கவனிக்கணும் நாம. அடுத்து துறவை எப்படி மேற்கொள்வது? ஒரு அரசர் கேட்க வேண்டிய கேள்வியா இது? யோசிச்சு பாருங்க. இதை கேட்பதனால் அவருக்கு ஏதாவது பயன் இருக்கா? உடனே அரசை விட்டுட்டு துறவு மேற்கொள்ள போகிறாரா? இப்போ அவர் வெறுமன அறிவுக்காக இதை கேட்கிறாரா? இதுதான் நான் சொன்ன முன்னாடியே, ஜனகர் வந்து அவர் ஏற்கனவே ஒரு ஞானி. அவருக்கு இதை குறித்தெல்லாம் பல புரிதல்கள் இருக்கும். அவருக்கும் துறவை பற்றி தெரியாமல் இருக்காது. இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் துறவை மேற்கொள்ள போவது கிடையாது. அவர் என்ன ரொம்ப தெளிவாக இருக்கார், அவர் அரசன் என்பதில். அதனால தான் அவர் ஞானி. தான் யார் என்பதில் நாம் தெளிவாக இருந்தாலும் பெரிய விஷயம். ஏன்னா அப்போவே நம்ம தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். அதன் அடிப்படையில் தான் அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு. துறவை எப்படி மேற்கொள்ளுதுன்னா உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் காட்டுக்கு போவதை பற்றி சொல்லலை. தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில், ஆர்வமில்லாத விஷயங்களில், பயனில்லாத விஷயங்களில் எப்படி நம்முடைய ஈடுபாட்டை குறைத்து கொள்வது, தேவையற்ற பந்தங்களை எப்படி உதறுவது. ஏன்னா இது எல்லாருக்கும் இருக்கும் சிக்கல். இப்போ யோசிச்சு பாருங்க, ஜனகர் முழுமையான ஞானியாக இருந்தார் அப்படின்னா அவர் அஷ்டவக்ரர் கூட பேச வேணுங்கிற அவசியமே இல்லையே. அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரோ அவர் அதை செஞ்சுக்கிட்டு அப்படி ஜாலியாக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? எதற்காக அவர் பேசணும் இதை? இதுவெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். நம்ம வாழ்க்கையை அப்படியே எளிமையாக வாழ்ந்துக்கிட்டு போகிறது சுலபம். இப்படி கேள்வி கேட்டு அதுக்கு பதிலை தேடி ஒரு தெளிவு தேடத் தொடங்கினா தான் குழப்பம் உருவாகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வேறு இடங்களில் சொன்னது போல் அந்த குழப்பம் என்பது நமக்குள்ளே இருப்பது தான். ஒரு இருட்டு அறைக்குள்ளே என்ன இருக்குன்னே நம்மளுக்கு தெரியலை. இப்போ ஒரு டார்ச் எடுத்துகிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே ஒரே அழுக்காக பார்க்குறோம். உடனே இந்த டார்ச் லைட்டு தான் அழுக்கை கொண்டு வந்ததுன்னு சொல்வோமா? அது வந்து ஏற்கனவே இருக்கிறத காட்டுது. அதை போல தான் நம்முடைய மனதுக்குள் ஏற்கனவே குப்பையும் கூளங்களும் நிறைந்திருக்கு. அதை நம்ம பார்ப்பதற்கே தயாராக இல்லை. அது வந்து நம்ம அறியாமல் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம அறியாமல் இந்த உலகம் ஐம்புலன்களால் நமக்குள் நுழைய முயன்று கொண்டே இருக்குது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் விளம்பரங்கள், சினிமா, சொல்லவே முடியாத விதங்களில் வந்து உலகம் நம்மளுடைய கவனத்தை ஈர்த்து நம்முடைய வாழ்க்கையை சிதறடிக்க முயன்று கொண்டிருக்கு. நம்ம பலரும் இதெல்லாம் ஆர்வம் காட்டுவதே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை, நாம் வாழும் விதம், புரிந்து கொள்ளும் விதம் எல்லாவற்றையுமே மாற்றி அமைத்து கூடும். அதனால் ஒரு தெளிவாகவே விலகி தான் இருக்கோம் நாம். அதுதான் அவர் கேட்பது, துறவை எப்படி மேற்கொள்வதுன்னா ஒரு அரசனாக இன்னும் செறிவாக எப்படி வாழ்வது. அது எல்லோருமே கேட்க வேண்டிய கேள்வி. அதை முன்னரே சொன்னது போல நம்ம ஞானம் அடைந்தவராக இருந்தாலும் நம்ம ஞானத்தை இன்னும் நாம் மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும், செறிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஊற்றில் அழுக்கு சேர்ந்து விடக்கூடாது.
இப்போ அதற்கு என்ன தேவையோ அதை நாம் ஒவ்வொருவருமே செய்யணும். அதற்கும் இது அஷ்டவக்ர கீதையும் சரி, மற்ற நூல்களும் சரி, பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. நாம் அதை தொடர்ந்து மேற்கொள்ளணும். ஒரு நாள் சும்மா விட்டுட்டோம்னாலே மனம் ஒரு சோம்பலை உருவாக்கிடும். இதெல்லாம் நம்ம பயிற்சியில் அனுபவத்தின் மூலமாக அறிந்து கொள்ளணும். விரிவாக பார்க்கலாம் அடுத்த பாடல்களில். நன்றி.